வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். மகர ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாதத்திலிருந்து கும்பத்தில், மகர வீட்டிற்கு இரண்டாம் வீடான கும்பத்தில் ஐந்து கிரக சேர்க்கை ஒன்றன் பின் ஒன்றாக நிகழ்கிறது. அதை ஒட்டி இந்த ஐந்து கிரக கூட்டு சேர்க்கையால் மகர ராசி அன்பர்களுக்கு இரண்டாம் ஸ்தானத்தில் கும்ப ராசியில் நிகழவிருக்கும் இந்த கூட்டு கிரகங்களின் தரவிருக்கும் பலன்கள் என்ன என்று பார்ப்போம். குடும்பத்தில் மனதை வருத்தக்கூடிய செய்திகள், மூத்தோர் மரண கண்ட செய்திகள், அந்த காரியங்களில் ஈடுபடுதல், அதனால் துவண்டு மனம் வருந்தக்கூடும். காரியங்களில் கலந்து கொண்டு மனம் வருத்தத்தை தெரிவிப்பீர்கள். வேற்றிட பிரயாணங்கள், வீடு, வாகனம், தாயார் உடல் ஆரோக்கியம், அவற்றில் பராமரிப்பு செலவுகள், மருத்துவ செலவுகள் என இருக்கும். படிக்கும் மாணவர்கள் நல்ல கடுமையாக உழைப்பதால் நல்ல முன்னேற்றம் காண முடியும். புதிய சொத்துக்கள், புதிய பூமி வகை முதலீடுகள், வீடு, வாகனம் வகையில் முதலீடுகளை பெருக்கி வருங்கால சந்ததிக்காக வரும் லாப பண வரவுகளை முதலீடுகளாக மாற்றி அமைப்பீர்கள். விரும்பும்படியான செயல்கள் முதலீடுகளில் ஈடுபட்டு மன நிம்மதியை பெறுவீர்கள். போட்டி விளையாட்டுகளில் வெற்றி வாகை சூடுவீர்கள். சுலப கடன், நகைக்கடன், கடன் கொடுப்பது லேவாதேவி போன்ற தொழில் சிறக்கும். வழக்குகளில் நெடுநாள் நிலுவையில் உள்ள வழக்குகள் வெற்றிகள் சாதகப்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மருத்துவ ஆலோசனை பெற்று முழு உடல் பரிசோதனை செய்து கொண்டு மருத்துவ ஆலோசனை பெற்று மருத்துவர் கூறும் கூற்றுக்கேற்ற நடந்து கொள்வதால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். திடீர் மருத்துவ செலவுகள், ஆஸ்பத்திரியில் அனுமதித்து தங்கி சிலர் உடல் சீரமைத்து கொண்டு திரும்பக்கூடும். பொருள், நகை, பணம் இரவல் கொடுப்பது, கடனாக கொடுப்பது, பிறர்க்கு கொடுத்து உதவுவது போன்றவற்றில் நிதானம் தேவை. பொருட்கள் துளைவதற்கோ அல்லது திருடு போவதற்கோ வாய்ப்புகள் அதிகம் காணப்படுகிறது. இனம் மொழி தெரியாதவர்களுக்கு ஜாமீன், உத்தரவாதம் போன்றவை தர வேண்டாம். வேற்றிட அலைச்சல், குழப்பங்கள், பணியில் தொய்வு, அதனால் அசௌகரியம், தூக்கமின்மை போன்றவற்றால் உடல் மன உளைச்சல்கள் ஏற்படக்கூடும். குலதெய்வ பரிபூரண அருள் கிடைக்கப் பெறுவீர்கள். சிலருக்கு சொந்த தொழில் அமைப்பில் இருப்பவர்களுக்கும் குடும்ப வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கும் நல்ல அதிர்ஷ்ட பணவரவுகளும் புதிய ஒப்பந்தங்களும் வியாபார விரிவாக்கம் செய்து முன்னேற்றம் காண முடியும். உயர்கல்வி, குழந்தைகளின் வேலைவாய்ப்பு, சுப நிகழ்ச்சிகள், திருமணம், நிச்சயதார்த்தம், குழந்தை பேறு, வாரிசு கிட்டுதல், திருமணத்திற்கான முயற்சியில் ஈடுபடுதல், திருமண நிச்சயதார்த்தம், திருமணம் முகூர்த்தம் போன்றவற்றில் நல்ல முன்னேற்றங்கள் இனி வருகாலங்களில் ஒவ்வொன்றாக நடந்தேறுவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பிறக்கும். சுய தொழில் வியாபாரம் மேன்மை பெறும். தைரியமாக காரியங்களில் ஈடுபடுவீர்கள். பணி அல்லது எந்த துறை சார்ந்திருப்பினும் அதில் ஒரு நல்ல கடமை உணர்வு, கட்டுப்பாடுடன் கூடிய தெளிவான சிந்த சிந்தனையுடன் காரியங்களை ஆற்றி வலம் வருவீர்கள். காரிய மேன்மை பிறப்பதால் சுற்றியுள்ளவர்கள், சமூக நண்பர்கள், உறவினர்கள் மத்தியில் உங்களுடைய புகழ், அந்தஸ்து, கௌரவம் கூடும். உங்கள் பேச்சிற்கு ஒரு தனி மரியாதை கிட்டும். உங்கள் சொல் கேட்டு பலர் நடக்கக்கூடும். உங்களை வழிகாட்டியாக பின்பற்றுவார்கள். இந்த அளவுக்கு உங்களுடைய மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரும் காலங்களில் அதிக மேன்மையும், சொல் பேச்சு கேட்பவர்களும் உங்களுக்கு உதவி புரிபவர்களும் பரஸ்பரம் ஒத்துழைப்பு கிட்டியும் காரியங்களை ஆற்றி வலம் வருவீர்கள். நல்ல நன்மைகள் பயக்கும் காலம். இருப்பினும் வயது, திசாபுத்தி, அந்த காலத்திற்கேற்ப பேச்சில் கவனம், செரிமான பிரச்சனை, தூக்கமின்மை, உணவு செரிமான பிரச்சனையில் குறைபாடுகள், துரித உணவு உண்பதால் ஏற்படும் சங்கடங்கள் போன்றவற்றை நல்லா ஆராய்ந்து தேர்ந்தெடுத்து உணவுகளை உண்பதால் சிரமங்களை குறைக்க முடியும். எளிய நடைப்பயிற்சி, மூச்சு பயிற்சி, தியானம், யோகா உங்களுக்கு உள் உள் சார்ந்த மன உணர்வுகளின் தூண்டுதலின்படி யோகா, குண்டலினி யோகா, மூச்சு பயிற்சி, தியானம், நடைப்பயிற்சி, ஏதாவது ஒரு ஆன்மீக விஷயங்களில் நாட்டம் ஏற்படும். பக்தி கதை கேட்டல், பக்தி பாடல்கள் கேட்டல், இறை சன்னதிக்கு தீர்த்த புண்ணிய யாத்திரை, சேத்ராடனங்களுக்கு சென்று வழிபட்டு வருதல், இப்படியாக செல்வதால் உங்களுக்கு அநேக நன்மைகள் பயக்கும். காளி, பத்ரகாளி, மாரியம்மன் போன்ற உக்கிர தெய்வங்களும், காலபைரவர், சனீஸ்வர பகவான் போன்ற கிரகங்களின் கிரகங்களை வழிபட்டு உய்யுங்கள். நன்றி, வணக்கம்.